2009 இனப்படுகொலை எப்பவும் அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் வந்து ராஜினாமா கடிதம் வாங்கணும்ட்டு கனிமொழிகிட்டையும் வாங்கினாரு.
ஆமா ஆமா, வாங்கி அது வாங்கி வச்சுக்கிறது தான், வேற என்ன?
ஆனால் அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை.
நீங்க இப்ப ராஜினாமா கடிதம்ன்றதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? இவங்க தான் சோனியா காந்தி கடைக்கண் பார்வைக்காக காத்து கிடந்தார்களே, இவங்க எங்கிருந்து போய் இது பண்ணல? நான் பச்சை துரோகம் நான் சொல்றேங்க. இது ஜெயின் கமிஷனுடைய இதை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க.
ம்
முழுக்க முழுக்க படிச்சீங்கன்னா அதுல முக்கியமான ஒரு இது இருக்கும்.
ம்
பத்மநாபாவுடைய கொலை சம்பந்தமா இவருடைய தனிச் செயலாளர், அதாவது கருணாநிதியுடைய தனிச் செயலாளர் நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு IAS, அது நாகராஜன் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்திருப்பாரு.
IAS இருந்தார். ஆமாம்.
அவர் என்ன சொல்லியிருப்பாருனாக்கா, பத்மநாபா கொலை நடந்த பொழுது நான் கால் பண்றேன், முதலமைச்சர் தமிழ்நாடு இல்லத்தில் இருந்தார், டெல்லியில இருந்தார்.
ம் ம் ம்
அப்பொழுது நான் தொலைபேசியில் கால் பண்ணி இந்த மாதிரி நான் சொல்றேன், இந்த மாதிரி பத்மநாபா கொலை நடந்து விட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது யார் பண்ணியிருப்பாங்க? அந்த தீவிரவாதி பிரபாகரன் தான் பண்ணியிருப்பார் இப்படின்னு கருணாநிதி சொன்னதாக பதிவு செய்கிறார்.
ம் ம் ம்
நாகராஜன். இதை மறுத்தாரா கருணாநிதி?
இல்லை, மறுக்கல.
மறுக்கல. சரியா? இதே முரசொலி மாறன் எல்லாரும் பேசுறாங்க. சட்டமன்றத்துல வந்து பிரபாகரனை நீங்க வந்து மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டும் என்று செல்வி ஜெயலலிதா தீர்மானம் நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன், முரசொலி மாறன் மாநிலங்களவை பாராளுமன்றத்துல பதிவு பண்றாரு, நீங்கள் தூக்கில் போட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு.
சொன்னதா சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி முரசொலி மாறன்னு
நான் சொல்றது இந்த 90கள்ல
எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, நீங்க தூக்கில் போட்டுக் கொள்ளுங்கள் சொன்னது முரசொலி மாறன். இதை பற்றி யாரும் பேசுவதில்லை. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க சர்வாதிகாரம்னு பேசுறதுனால நீங்க ஒரு ஒரு இடத்துலையும் பாருங்க, எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டது சர்வாதிகாரம் தானே, வைகோ வெளியேற்றப்பட்டது சர்வாதிகாரம் தானே.
அது கட்சி பொதுக்குழு செயற்குழு கூட்டி இப்படிலாம் விவாதிச்சு இந்த சலசலப்புக்கு மத்தியில் எம்ஜிஆர் வெளியேற்றலையா?
எப்படி வெளியேற்றினீங்க நீங்க?
ம்
நீங்களா கையெழுத்து வாங்கிக்கிட்டீங்க, கையெழுத்து வாங்கிட்டு நீ வெளியில போனீங்க, நோட்டீஸ் கொடுத்தீங்களா?
ம் ம்
அவர் திரும்பி பதில் சொன்னாரா? விளக்கம் கேட்டீங்களா? இது எதுவுமே கிடையாது.
ம்
ஒரு நாள் நீங்க கூடுறீங்க, ஒரு நாள் நாங்கள் எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டோம், நீங்களே முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள், அப்படியே வெளியேற்றினீங்க.
ம்
வைகோவை எப்படி நீங்க வெளியேற்றினீங்க?
ம் ம்
இதெல்லாம் சர்வாதிகாரம் இல்லையா? சர்வாதிகாரம் குறித்து நீங்கள் பேசலாமா?
அந்த வைகோவை வெளியேற்றுவதற்கே வந்துட்டு முரசொலி மாறனும் இவங்க பார்ப்பன எதிரின்னு சொல்றாங்களே, இந்துத்துவான்னு சொல்லக்கூடிய டாக்டர் சுப்பிரமணிய சாமி டெல்லியில ஒன்னாங்க, அவ்வளோ திக்கஸ்ட் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து தான் வைகோ வளர்ச்சி திமுகவுக்கு பாதிப்பு.
ஆமா,
அதனால அவரை வந்து எப்படியாவது வெளியேற்றுறதுக்கு ஒரு சதி திட்டம் பண்ணணும் முரசொலி மாறன் சுப்பிரமணிய சாமி கிட்ட கேட்டுக்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி தான் வந்து இந்த பிரபாகரனை பயன்படுத்தி வைகோ வந்து கலைஞரை கொலை செய்ய பார்க்குறாருன்னு சும்மா ஒரு நோட் அனுப்பி கொலைப்பழி போட்டு அனுப்பிச்சாங்க.
அந்த கொலை பழி போட்டாங்க. ஆமா, இதெல்லாமே நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க சர்வாதிகாரம்னு பேச போறீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பேசுவோம்.
ம். அப்ப அமைச்சர் ரகுபதி இன்னைக்கு சொல்றாரு, ஜனநாயகத்தை இதுல மக்கள் புறக்கணிச்சிருவாங்க சர்வாதிகாரிகளை.
நீங்க முதல்ல சர்வாதிகாரம் சரிங்க, நீங்க இதையெல்லாம் சொல்லிட்டு அமைச்சர் ரகுபதி எங்க சென்றிருப்பார்?
அப்ப திமுக எங்களை புறக்கணிக்கலையே.
இந்த பேட்டியை கொடுத்து முடிச்சுட்டு அமைச்சர் ரகுபதி மாப்பிள்ளை சார் வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்பார்.
ம்.
யார் அவன் மாப்பிள்ளை சார்?
இல்லை, எனக்கு புரியல. இருங்க, இல்லை இல்லை தொடர்.
இவன் யாருக்கு மாப்பிள்ளை?
இப்போ இது வரைக்கும் நீங்க பேசுனீங்க கரெக்டு. ரகுபதி இவ்வளவும் பேசிட்டு மாப்பிள்ளை சார் வீட்டுக்கு போயிருப்பாருன்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
அப்ப அங்கதானே போய் அவர் அட்டண்டன்ஸ் ஆகணும், அட்டண்டன்ஸ் அங்கே தானே போட்டாகணும்.
என்னத்துக்கு என்ன நடக்குது? அங்கே தான் மாப்பிள்ளை கிட்டீங்க.
ஆமா, இப்ப அதான் நான் கேள்வியே.
ஆ
நான் என்ன கேட்கிறேன்னா, 35 ஆண்டு காலம், இது நான் பல இடங்கள்ல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்களுடைய வீடியோ வாயிலாக இது பதிவாகட்டும். 35 ஆண்டு காலம் செல்வி ஜெயலலிதாவுடன் பயணித்தவர் சசிகலா, திருமதி சசிகலா அவர்கள்.
சரி,
அவர்கள் குறித்து எத்தனையோ கேள்விகள் வைக்கப்பட்டது.
ஆமாம்,
உடன்பிறவா சகோதரின்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறமும் கூட அவரை பற்றி எவ்வளவோ கேள்விகள் கேட்கப்பட்டது,
கேட்கப்பட்டது சமூக ஊடகங்கள் இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு வந்து ஊடகங்கள் சொல்லக்கூடிய அச்சு தான் இருந்தது, காட்சி ஊடகங்கள் கம்மி. அச்சு ஊடகங்கள்ல பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பேசுறது சொத்து வாங்குறத பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க.
எவ்வளவோ கேட்கப்பட்டது, ஆபாசமாக எல்லாம் பேசப்பட்டது, பேசிட்டே இருந்தாங்க. இப்போ என்னுடைய ஏன் ஒரு படி மேலே போய் நான் சொல்றேன், இதெல்லாம் பதிவாகணும், அதாவது வரலாற்றில் இதெல்லாம் பதிவாகணுன்றதுக்காக உங்க வீடியோ வாயிலாக இதை பதிவு பண்றேன்.
ம்
என்னுடைய மனசுல இதெல்லாம் ஆறாத வடுக்களாக இருக்கின்றன. இதற்கெல்லாம் வந்து இந்த குடும்பத்து மேலே இவ்வளவு வன்மம் வச்சிருக்கேன்னா, இந்த குடும்பம் பேசிய பேச்சுக்கள் 1 2 கிடையாது.
ம் ம்
அவருக்கு 60 வயது ரீச் பண்றாங்க செல்வி ஜெயலலிதா.
யாருக்கு? ஆ சரி.
அப்போ அவங்க வந்து ரொம்ப இதுவாக ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க, என்னுடைய குடும்பத்தில் யாருமே 60 வயதை எட்டியது கிடையாது, என் தந்தையோ தாயோ என்னுடைய சகோதரர்களோ யாருமே வந்தது கிடையாது.
ம் ம் இல்லை, குறைந்த வயதில் தான். ஆமாம்,
நான் எட்டியதையே ஒரு பெரிய சாதனையாக நினைக்கிறேன். இதற்கு மேலே இருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது எனக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற போனஸ் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணிட்டு, அவங்களுடைய குருவா இருந்த சில பேர், உதாரணத்துக்கு இவர் முக்தா ஸ்ரீனிவாசனா இருக்கட்டும், வைஜி பார்த்தசாரதியா இருக்கட்டும், சோ ராமசாமியா இருக்கட்டும், இது மாதிரி ஒரு ஒரு 5-6 அவங்களுடைய ஸ்கூல்ல இருந்த டீச்சர் யார் இருந்தாங்களோ அவங்க இந்த மாதிரி எல்லாம் போய் அவங்களுக்கு தான் ஆசி வாங்குறாங்க.
அதான் சொன்னாங்க அதை. ம் துக்ளக் சோ. ம்
இதுதான் அவங்க செய்கிறாங்க. அதுக்கப்புறம் திருக்கடையூர் கோவிலுக்கு போகிறாங்க.
ம்
திருக்கடையூர் கோவிலுக்கு போயிட்டு அந்த 60 அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அவங்க அங்கே போயிட்டு அந்த திருக்கடையூர் கோவிலில் போயிட்டு அவங்க அந்த பரிகாரம் பண்ணுறாங்க.
ஒரு பரிகாரம் பூஜை அது. ஆ
அப்போ அந்த பிரசாதம் கொடுக்கும்பொழுது மாலையை கொடுக்கிறார்கள்.
ம்
மாலையை கொடுக்கறது யாரு?
ம் பூசாரியை கொடுக்குறாரு, கோயில் பூசாரி கொடுக்குறாரு.
அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகள், அர்ச்சகர்கள். இவங்க இந்த மாலை, அவங்க வந்து ஆண், அவங்க அந்த மாலையை அவங்க கழுத்தில் போட முடியுமா?
போட முடியாது.
முடியாது.
ம்
அப்படின்னும் பொழுது ஒரு தட்டில் வைத்து கொடுக்குறாங்க.
ம்
அப்போ யார் அவங்களுக்கு கழுத்தில் மாலையை போட முடியும்?
கூட இருக்கிறவங்க தான் போட முடியும், தோழி தான்.
பெண் தான் போட முடியும்.
ஆமாம்
அப்போ பக்கத்தில் சசிகலா இருக்காங்க. அவங்க இந்த மாலையை இவங்கள்ட்ட கொடுக்குறாங்க.
ஆமாம்.
இவங்கள்ட்ட கொடுத்து இவங்க கழுத்தில் போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு மட்டும் போட்டால் நல்லா இருக்காது, இவங்க கூட இருக்காங்க அப்படின்னும் பொழுது இன்னொரு மாலையை எடுத்து அவங்க கழுத்தில் அவங்க போட்டுக்கிறாங்க.
ம்
இதே முரசொலி மாறன் என்ன பேசினார் தெரியுமா?
ம் வந்தது நாளேடுகளில்.
அந்த கோவிலில் சென்று இருவரும் மாலை மாற்றிக்கொண்டார்கள், இது கலாச்சார சீரழிவு இல்லையா இப்படின்னு பேசினாங்க.
ம்
பேசினார் முரசொலி மாறன் பேசினார்.
முரசொலி மாறன் பேசினார், பரபரப்பாக பேசப்பட்டது அன்னைக்கு ஊடகம் இதெல்லாம் இருக்குது.
இவ்வளவு அசிங்கமா, அதாவது மாலை மாற்றிக்கொள்வதற்கும் மாலையை அணிந்து கொள்வதற்கும் வித்தியாசம் தெரியாது தற்குறியா மாறன்.
ஆமாம். ம்
நான் கேட்கிறேன், இதே மாதிரி இரண்டு பிறந்த நாளுக்கு கருணாநிதியும் அன்பழகனும் ரெண்டு பேரும் மாலை இங்க எழுத்துமா உட்கார்ந்துருக்க போட்டோ இருக்கு.
ம் ம்
நான் சொல்லட்டுமா ஆபாசமா? ரெண்டு பேரும் என்ன கத்தி சண்டை போட்டாங்களா கேட்கட்டுமா நான்?
அப்போ இது எவ்வளவு கேவலம். இந்த கேவலத்தை எல்லாம் செய்தது யாரு? இந்த மாதிரி பெரிய ஒரு உச்சபட்ச பொறுப்புல இருக்கக்கூடிய இவர்கள். இது சர்வாதிகாரம் இல்லையா?
ம் ம்
எதிர்கட்சி தலைவர்களை இப்படித்தான் நீ பேசுவியா?
அதோட நிறைய பேசியிருக்காங்க. இப்போ செல்வி ஜெயலலிதா கிட்ட அவங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு கருணாநிதி கேட்டப்ப அவங்களுடைய தனித்திறன் எவ்வளோ சொல்லியிருக்கலாம்.
ஆமா
நடனம் எனக்கு ஜெயலலிதாவுடைய நடனம் எனக்கு பிடிக்கும்னு கொச்சப்படுத்தினாங்க.
ஆமா, நீங்க செல்வி ஜெயலலிதா வரைக்கும் போயிட்டீங்க. நான் ஏற்கனவே பதிவு பண்றேன், திருப்பியும் பதிவு பண்றேன்.
ம்
இங்கே நிறைய தமிழ் உணர்வாளர்கள் வந்து இதை பாக்குறாங்கன்றதுனால பதிவு பண்றேன். சிலப்பதிகாரத்தை ஒரு வரியில் விவரியுங்கள் என்று கருணாநிதியிடம் கேட்கப்பட்ட பொழுது என்ன சொன்னார் கருணாநிதி?
ம் ம்
மாதவிக்கும் கண்ணகிக்கும் கோவலன் கண்ட வித்தியாசம்தான் சிலப்பதிகாரம். மாதவிக்கும் கண்ணகிக்கும் இடையே கோவலன் கண்ட வித்தியாசம்தான் சிலப்பதிகாரம்.
ம் கோவலன் கண்ட வித்தியாசம்தான்.
இப்படியெல்லாம் பேசி, அதாவது இவர்கள் ஒரு பெரிய என்ன சொல்றது, கண்ணகி அப்படின்னா நம்ம வந்து ஒற்றை முயற்சின்னு பார்க்கக்கூடிய ஒரு தெய்வத்தாயாக பார்க்கிறோம், போற்றி வணங்குகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படிப்பட்ட காவிய படைப்புகள் எல்லாமே இவங்க வந்து கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள், அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படின்னும் பொழுது இவங்கள்ட்ட நீங்க என்ன, இதெல்லாம் சர்வாதிகார போக்கு இல்லையா?
அதெல்லாம் சர்வாதிகார போக்கெல்லாம் வராது. சரி, இவர் அமைச்சர் துறை ரகுபதி போய் உடனே அங்கதான் அட்டண்டன்ஸ் போடுவார் மாப்பிள்ளைன்னா, அது அங்கேயே அவரை ஏன் இழுக்கிறீங்க?
ஆமா, நீங்க மாப்பிள்ளை, நான் கேட்கிறேன் யாரு சார் மாப்பிள்ளை சார்? நான் திரும்பி வரேன் இந்த விஷயத்துக்கு.
ஆ
நான் டாபிக்ல இருந்து வெளியில போக கூடாதுன்னு நினைச்சாலும் இந்த குடும்பத்தை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே போகலாம். நான் கேட்கிறேன் உங்களை, நீ சசிகலாவை பற்றி இவ்வளவு பேச்சு பேசுனீங்களே, அவங்க 85ல இருந்து, அதாவது செல்வி ஜெயலலிதா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே, அதாவது அரசியலில் கால் அப்போல இருந்தே இருக்காங்க.
ம் நீங்க சொன்ன மாதிரி 35 காலம் 35 வருஷம் அவங்க கூட இருக்கிறாங்க தோழியா.
நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த 2010க்கு முன்னால இந்த சபரீசன் யார், எங்கிருந்து வந்தான்?
ம் ம்
அவர் ஒன்றும் கட்சியில இல்லை, அவன் ஒன்றும் அதிகாரியும் கிடையாது, ஆட்சியிலையும் இல்லை.
ம்
அதனால நான் ஒருமையில பேசுறது தப்பும் கிடையாது. ஏன் என்னன்னு கேள்வி, இந்த நபர் எங்கிருந்து வந்தார், யார் இவர், பின்புலம் என்ன?
ம் ம் மருமகன்.
இந்த ஒரு தகுதியை வைத்து மட்டும் எல்லா அமைச்சரும் அவருக்கு போய் சல்யூட் அடிக்கணும்னு நீ எதிர்பார்க்குறீங்க. இது சர்வாதிகாரம் இல்லையா?
ம்
இது சர்வாதிகாரமா இல்லையா?
ம்
யார் இந்த மருமகன்? உனக்கு மாப்பிள்ளை, நீ மரியாதை கொடு.
சரி.
ஊரே எதுக்கு அவனை மாப்பிள்ளை சார்னு கூப்பிடணும்?
ம்
அப்ப அந்த மாப்பிள்ளை சாருக்கு எதுக்கு எல்லாரும் போய் சல்யூட் அடிக்கணும்? அது வயது வரம்பு இல்லாம அவர் சொல்ற.
சல்யூட் அடிக்க சொல்லலையே, யாரும் சொல்லலையே, சொல்றாங்களா அந்த மாதிரி?
ஆமாங்க, மாப்பிள்ளை இந்த ஒரு எம்எல்ஏ பதிவு பண்றாரு, பொதுவுல ட்விட்டர்ல பதிவு பண்றாரு.
ம் ம்
என்ன பதிவு பண்றாரு?
ம்
தன்னுடைய மகளுடைய திருமணம் உயர்திரு மாப்பிள்ளை சார் இருந்தார் அப்படின்னு. நான் கூட நினைச்சேன் அவருடைய மாப்பிள்ளை தான் சொல்றாரு போல இருக்கு உயர்திரு மாப்பிள்ளைன்ட்டு.
ம் ம்
கடைசியில பார்த்தா சபரீசனை சொல்றாரு, உயர்திரு மாப்பிள்ளை சார் மற்றும் அமைச்சர்கள்.
ம்
அமைச்சர்களுக்கு உயர்திரு இல்லை, மாப்பிள்ளை சாருக்கு உயர்திரு மாப்பிள்ளை சார் மற்றும் அமைச்சர்கள்.
ம் ம்
இது சர்வாதிகாரம் இல்லையா? யார் இந்த மாப்பிள்ளை சார்?
ம்.
யாராவது கேட்டிருக்காங்களா? கேட்கணும். ஏன்னா அத்தனை விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்றது அந்த ஆள் தான்.
ம்.
இப்ப பெண்ணுன்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்காங்க. இந்த பெண்ணுன்ற நிறுவனம் எங்கிருந்து நிதி திரட்டியது?
ம்.
இதற்கு நிதி ஆதாரம் எங்கிருந்து வந்தது?
ம்.
நீங்க சோசியல் மீடியா முழுக்க இவர்கள் வியாபித்து இருக்கிறார்கள். நீங்க போயிட்டு நீங்க என்ன கருத்து பதிவு பண்ணீங்கனாலும், அரசியல் கருத்து நீங்க பதிவு பண்றீங்கன்னா கீழே நீங்க பெண் அப்படின்னு ஸ்பான்சர்டு
ஆமா, ஆமா. எதிர்கருத்து நிறைய வரும். ம். ம்.
கருத்து வருது. இந்த ஸ்பான்சர்டு அப்படின்னாக்கா நீங்கள் பணம் கொடுத்தாதான் ஸ்பான்சரா வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
உங்களோட ஒவ்வொரு கருத்து, அதாவது ரேண்டமா உங்களுடைய கருத்து, யாருடைய கருத்து வேணா இருக்கட்டும், அரசியல் கருத்துக்கள் கீழே ஆட்டோமேட்டிக்கா வருதுன்னா அது ஸ்பான்சர். அப்ப எவ்வளவு பணம் நீங்க செலவு பண்றீங்க அதுக்கு?
ம், ம், ம்.
இது எங்கிருந்து வந்தது உங்களுக்கு இந்த பணம்?
ம்.
Stalin சொத்தை வித்து கொடுக்குறீங்களா நீங்க இதை?
ம். இல்லை, அங்கே சொத்து இருந்திருக்கும், அது ஒரு தொழில் ரீதியாக முடக்க போட்டிருப்பாங்க, அந்த தொழில் விருத்தி அடைஞ்சிருக்கும், பிஸ்னஸ் இருந்திருக்கும், ரியல் எஸ்டேட்டாக இருந்திருக்கலாம், வேற எதுனா
என்ன சொத்து சார்? என்ன சொத்து சார்? அவர் என்ன பின்புலம்? அதுதாங்க, எங்க பின்புலம், என்ன முதலீடு, எங்கிருந்து வந்தது இவர்களுக்கு இந்த சொத்து?
ம்.
2010க்கு முன்னாடி இந்த சபரீசன் யாருன்னே தெரியாது. 2010க்கு அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க சபரீசன் தான் எல்லாவற்றையும் கண்ட்ரோல் பண்றாரு, பணம் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு, அவர் தான் பணம் கொடுக்குறாருன்ற அளவுக்கு போகுது அப்படின்னா நீங்க சொல்லுங்க, இவருக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது?
ம்.
சரி, பணம் எங்கிருந்தோ வந்ததுன்னு வச்சுப்போம்.
ம்.
ஏல இவருக்கு எங்கிருந்து அதிகாரம் வந்தது? தொண்டர்கள் தேர்வு செய்தார்களா இவரை? இவர் ஏதாவது ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனால் சந்தித்திருப்பாரா? இல்ல உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு வீடு வீடாக சென்றிருப்பாரா இவர்? எதுவுமே கிடையாது.
ம்.
இந்த எந்த தகுதியும் இல்லாம
ஏன் வீடு வீடாக போகணும்? உட்காந்துட்டு மாஸ்டர் பிளான் போட்டு எல்லாரையும் வேலை வாங்குறதே பெரிய விஷயம் இல்லை, அதை செய்து இருக்கிறார்ல.
கரெக்டு. அந்த மாஸ்டர் பிளான் போடுவதற்கான அதிகாரம் உனக்கு எங்கிருந்து வந்தது? யார் கொடுத்தது?
ம்.